ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க MEENAVA PONNU SUBI. மக்களே, நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்புறம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறோம். நம்மள நிறைய பேர் காஃபி பிரியரா இருப்பீங்க. அதுவும் எக்கச்சக்கமா வந்து காஃபி மேல அவ்வளோ ஆசைப்பட்டு அடிக்கடி காஃபி குடிப்பீங்க. அந்த காஃபி பவுடர் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இங்கேயே வந்து கம்பெனி வச்சு ஓனா நல்ல சுத்தமான காஃபி பொடிகளை யூஸ் பண்ணி அவங்களே வந்து பவுடர் தயாரிக்கிறாங்க. அதை தான் பார்க்க போறோம். வாங்க போய் பார்த்துடலாம். மக்களே, அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஐடியா இருக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் உங்களுக்கு பிஸ்னஸ் வாய்ப்பே வந்து கொடுக்குறோம். ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும் சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, உங்கள் பேர் அப்புறம் நம்ம காஃபி ஷாப் வந்து எவ்வளோ நாள் நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் முகமது சமீர். நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் நான் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு.
ம்.
இது எங்கள் தாத்தா அப்பா பார்த்து இப்போ நான் பார்த்துட்ருக்கோம். இந்த மூணாவது தலைமுறையாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஓ, மூணாவது தலைமுறையா அந்த கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
பார்த்துட்ருக்கோம்.
கிட்டத்தட்ட 60 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
60 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். 60 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா, சூப்பர். ஸோ நம்ம மக்கள்ல நிறைய பேர் வந்து காஃபினா அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ விரும்பி வந்து குடிப்பாங்க. ஸோ அந்த காஃபி கொட்டையிலேருந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த மாதிரி வகையில நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் வந்து இப்போது எங்களோட ஓன் பிராண்டு க்ரௌடிங்கிற பிராண்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதில் தான் ஒரு 60 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
இது வந்து எப்படின்னா 51-49% ரேஷியோவில் இருக்குது. அதாவது காஃபி 51%, சிக்கரி 49%.
ம் ம்
இது வந்து நம்ம லோக்கலில் எல்லா கடைகளுக்கும் சப்ளை பண்ணுறோம். எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். அது போக பியூர் காஃபி, இது வந்து பவுன் மார்க்குன்னு சொல்லிட்டு இது 100% காஃபி பவுடர் மட்டும்
ம். ஃபுல்லாக காஃபி பவுடர் மட்டும்தான், சிக்கரி கிடையாது.
இதுவும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு.
ரெகுலர் யூஸ் பண்ணுங்க.
இது வந்து புதுசாக இப்போ பேக்கிங் மாற்றிருக்கோம்.
ஓகே.
50 கிராம் மட்டும், 100 கிராம்ஸ் வந்து எப்பவும் கூட ஓல்டு பேக்கிங்கில் அதே பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓல்டு பேக்கிங் எங்கே இருக்கு?
இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி
ஓகே, இதுதான் ஓல்டு பேக்கிங். ஸோ இவங்க தான் இப்போ புது பேக்கிங்காக புதுசாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து 100 கிராம் பேக்கிங்.
இது 100 கிராம் பேக்கெட்டு. இதில் 50 காஃபி 50 சிக்கரி அப்படிதானே?
அது வந்து 51 காஃபி, 49 சிக்கரி.
49 சிக்கரி.
அது
ஓகேண்ணா, ஓகே. சிக்கரின்னு சொல்கிறது வந்து கிழங்கு.
சிக்கரி வந்து அது ஒரு கிழங்கு, கிழங்கோட பவுடர். அதை பார்க்கணுன்னா உள்ளே இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ மக்களே, என் கையில் இருக்கிறது பாருங்க, காஃபி கொட்டை தான் கையில் வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ காஃபி கொட்டைன்றது வந்து இந்த கலரில் தான் ஃபஸ்ட்டே இருக்குமா, இல்லைனா எப்படி நீங்கள்?
இது வந்து வறுத்தது, இது ரோஸ்டட் பீன்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
இது வந்து முதல்ல வந்து பச்சை கொட்டையாக வரும். அது வந்து ஒரு க்ரீன் கலரில் வரும்.
ம்
அது வந்து எங்கள் ரோஸ்டட் யூனிட் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. அங்கே ரோஸ்ட் ஆகி நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
ம் ம்
இதை நம்ம தான் பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் இந்த சிக்கரியை மிக்ஸ் பண்ணுவோம்.
மிக்ஸ் பண்ணணும்.
இந்த சிக்கரின்னு சொல்கிறது இதுதான். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த இதுலேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ம்
சிலவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிகாஷன் கம்மியாக வேணும், அப்போ வந்து ஒரு 70 காஃபி 30 சிக்கரி அந்த மாதிரி ரேஷியோ நம்ம போட்டு கொடுக்கலாம்.
ஓகே.
சிலவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணுங்கிறவங்களுக்கு நான் சொன்ன ரேஷியோ அந்த 51 49%.
ஓகே. ம்
மெயினாக வந்து இது வந்து கருப்பட்டி காஃபிக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
அவங்க கருப்பட்டி காஃபிக்கு இந்த ரேஷியோவில் தான் 59 1 49% வந்து கருப்பட்டி போடும்போது நல்லாயிருக்கும்.
ம் 49%. ம்
பிளாக் காஃபிக்கும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் அரோமா கிடைக்கும்.
ஓகே.
அதுதான் இது நான் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இப்போ ஆ ஓகே ஓகே
இது நம்ம அரைக்கிற ப்ராசஸ் வந்து இதில் போட்டு நாங்கள் அரைச்சி அது பிளெண்ட் ஆகி அதில் பேக்கிங் ப்ராசஸ் வரும்.
ஓகேண்ணா, ஓகே. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, காஃபி கொட்டையை வந்து டேரெக்டாக அப்படியே நம்ம வந்து அரைச்சி வந்து பவுடர் ஆனதை. ஸோ பவுடர் ஆகி பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்குள்ளே தான் நம்ம வந்து காஃபி பவுடரையும் சிக்கரியும் இது வந்து கலக்கிற மிஷினு. ஸோ இதில் கலந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இந்த மிஷினுக்கு மாற்றிடுறோம். இந்த மிஷினுக்கு மாற்றி அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக் பண்ணி கூட கொடுத்துரும் நமக்கு. இது ஒன்றா பிக்கவா எல்லாத்தையும் அப்படியே அள்ளி இல்லைன்னா?
எப்படினாலும் எப்படினாலும் காட்டுறதுக்கு எது கரெக்டாக இருக்கும்.
ஸோ மக்களே இங்கே பாருங்க, இது அவங்களோட புது பேக்கிங்கு. ஓல்டு பேக்கிங் வேற, இது புது பேக்கிங். இப்போ 50 கிராமுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஊர்லேயே நிறைய பேர் வந்து என்ன பண்றீங்கன்னா, இது நம்ம கௌரி இது கிடையாது, இது புதுசா இருக்கு வேற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இதுவும் அவங்க தான் பண்றாங்க. சேம் டேஸ்ட்டு சேம் குவாலிட்டி தான். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நான் வந்து பிஸ்னஸ் விஷயமா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. கொஞ்சமாக காசு வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ரீட்டெயிலாக இருக்கட்டும், ஹோல்சேலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு நம்ம அண்ணா கொடுக்காங்க. அண்ணா சொல்லுங்க, பிஸ்னஸுக்கு நம்ம எவ்வளோ சப்போர்ட் பண்ணலாம்?
இப்போ வந்து நாங்கள் வந்து லோக்கலில் எல்லா கடைகளுக்குமே நாங்களே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஹோல்சேல் டீலர் எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஊரில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இது போக வெளியில் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் இப்போ வந்து புதுசாக ஃப்ரான்ச்சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கலான்னு நினைக்கிறோம்.
ஓகே.
நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து அதுக்குண்டான சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம வந்து இதில் நல்ல மார்ஜின் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
எல்லா கடைகளுக்கும் நீங்களே சப்ளை பண்ணுற மாதிரி, ஏன்னா நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால எங்களால் பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்க முடியும்.
ம் நீங்கள் வெளியே போய் கடைகளில் வாங்கி சேல் பண்ணுறதை விட ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கலாம். கண்டிப்பாக அதிக லாபத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இது செம்ம வேறு லெவலில் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் டேஸ்ட் பிடிக்கும். ஏன்னா நம்ம எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே இது பண்ணாமல் டேரெக்டாக காஃபி கொட்டையை வந்து நம்ம பவுடர் ஆக்கியிருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த லெவலில் கேட்குறீங்களோ, அதாவது எந்த அளவுக்கு காஃபி வேணும், எந்த அளவுக்கு சிக்கரி வேணும்னு சொல்லி கேட்குறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்காங்க. ஸோ ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாமே வந்து நீங்கள் அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மக்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ தரமாகவும் குவாலிட்டியாகவும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேரை மறந்துடாதீங்க, கௌரி மார்க் சிக்கரி கலந்த காஃபி. ஸோ நம்ம லொக்கேஷன் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசைன் வேல பிஎம்சி மார்க்கெட்டுக்குள்ள அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது. ஸோ மறக்காம எல்லாருமே காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாவோட காண்டாக்ட் நம்பர் நான் கீழே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பிஸ்னஸ் சம்மந்தமாகவும் சரி, இது நீங்கள் வேணும்னாலும் சரி, வீட்டுக்குனாலும் சரி, அண்ணாவை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.